Welcome to SAHAYA VLOGS. இன்னைக்கான வீடியோவில் மதுரை பெங்களூர் வந்தேபாரத் ரயிலின் துவக்க சேவையானது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரை திருச்சி ஆகிய இரு நகரங்களுக்கு 8 பெட்டிகள் கொண்ட ஒரு வந்தேபாரத் ரயில் போதுமானதா? நாகர்கோவில் சென்னை எழும்பூர் வந்தேபாரத் ரயிலில் நீக்கப்பட்ட முக்கியமான ஒரு ரயில் நிறுத்தம் என்ன, எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ வருகின்ற 20ஆம் தேதி மதுரை பெங்களூர் இடையே வந்தேபாரத் ரயில் சேவை இயக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்துருந்துச்சு. பட் ரயில்வே தரப்புலேருந்து வரல. நம்ம வந்து அதை பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தோம். என்னென்னா, பிரதமரோட அந்த நிகழ்ச்சி நிரல்கள் மூலியமாக நமக்கு கிடைச்ச தகவலை தான் நம்ம காணொலியை போட்டிருந்தோம். ஆனால் வந்து தற்போது பிரதமரின் நிகழ்ச்சிகள் தள்ளி வைக்கப்படுறதுனால இதன் துவக்க சேவையானது 30ஆம் தேதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அஃபீஷியலாக பிரைம் மினிஸ்டர் இதுலேருந்து சொன்னது தான். ஆனால் வந்து இது வந்து மாறலாம், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. 30 வந்து சப்போஸ் ஜூலை கூட ஆகலாம். ரயில்வே தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ரயில் சேவை எப்போது துவங்கும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். தேர்தலுக்கு முன்பே இந்த வந்தேபாரத் ரயிலின் ரேக்கானது மதுரை கோட்டத்திற்கு கிடைக்கப்பெற்றது. அந்த ரேக் வந்த வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா கரூர் திண்டுக்கல் வழியாக மதுரை வந்தடைந்தது. மதுரை பீட் லைனில் இதன் பராமரிப்பு எல்லாமே வந்து எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரேக்கானது மானாமதுரை ரயில் நிலையத்தில் தேர்தல் முடியும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது 20ஆம் தேதி இயக்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதாவது பிரதமரின் நிகழ்ச்சி நிரல்கள் மூலியமாக கிடைத்த தகவல் இது. அந்த இயக்கத்தில் ஒரு மாற்றம் செய்துள்ளார்கள். ஏன்னா இந்த ரயிலானது மதுரையிலிருந்து திருச்சி சென்று திருச்சியிலிருந்து பெங்களூர் செல்வதாக, அதாவது கிட்டத்தட்ட கொஞ்சம் சுற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த ட்ரெயின் வந்து. ஸோ எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வந்தேபாரத் ரயில், இதோட டைமிங்ஸ் ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். மதுரையிலேருந்து எத்தனை மணிக்கு புறப்படும்னு பார்த்தோம்னா 5:15 அந்த மாதிரி தான் அதோட ட்ரையல் ரன் இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லா ட்ரெயினுக்கும் வந்தே பாரத்துக்குமே ட்ரையல் ரனில் என்ன ஓட்டுறாங்களோ அதுதான் வந்து டைம் டேபிள்லேயும் வரும். ஸோ அந்த டைம் டேபிள் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. 5:15க்கு வந்தேபாரத் ரயிலானது மதுரையிலிருந்து புறப்படுது. திருச்சி ரயில் நிலையத்தை 7:15க்கு சென்று 7:20க்கு திருச்சியிலிருந்து புறப்படுகிறது. சேலம் ரயில் நிலையத்தை 9:55க்கு சென்று 10 மணிக்கு சேலம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மதியம் 1:15க்கு SMVT Bangalore ரயில் நிலையத்தை சென்றடைகிறது. பெங்களூரிலிருந்து மறுமார்க்கத்தில் 1:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது சேலம் ரயில் நிலையத்தை 5 மணிக்கும், திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை இரவு 8:20 மணிக்கும், மதுரை ரயில் நிலையத்தை இரவு 10:25 மணிக்கும் வந்தடைகிறது. இந்த மாதிரி தான் வந்து சோதனை ஓட்டம் நடந்துச்சு. இதே டைம் டேபிள் தான் வந்து ரெகுலர் சர்வீஸ்லேயும் வரும். அப்படி ஒரு சேஞ்சஸ் நடந்தாலுமே மைனராக சேஞ்சஸ் தான் நடக்கும். ஸோ மதுரையிலேருந்து ரயில் புறப்படும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை 5:15. ஸோ ரொம்பவே வந்து ஒரு ஏர்லி மார்னிங்காக போகிறப்ப, பட் திருச்சிராப்பள்ளியில் உள்ளவங்களுக்கு இது ஒரு சூப்பர் கன்வீனியன்டான டைம். ஆனால் வந்து இது ஏன் வந்து 8 கார் கொண்ட ஒரு வந்தேபாரத் வந்து மதுரை திருச்சின்ற இரு பெரும் நகரங்களுக்கு ஒரு ரயில் போதுமானதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா வந்து மதுரை மக்களும் நீண்ட நாளாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க, மதுரையிலேருந்து ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பெங்களூருக்கு இயக்கப்பட வேணும்னு. அதே மாதிரி திருச்சி மக்களும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க, திருச்சியிலேருந்து பெங்களூருக்கு கண்டிப்பாக ஒரு ரயில் வேணும்னு. ஸோ திருச்சி மதுரையிலேருந்து முன்பு வந்து ரயில்கள் இயங்கியது, நீட்டிப்பு செய்யப்பட்டதுனால அந்த ரயில்கள்லாம் திருச்சி மதுரை விட்டு பறி போயிருச்சு. நம்ம அதை பற்றி இப்போ பேச வேணாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ட்ரெயினோட டைமிங்கில் ஒரு சேஞ்சஸ் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் திருச்சியிலிருந்து ஒரு தனி வந்தே பாரத் ரயிலை இயக்க வேண்டும். தற்போது மக்களும் அதான் கூறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தோம்னா பேப்பர் மீடியாக்கள் எல்லாம் அது வருது, திருச்சி சென்று போகிறதுக்கு போல மதுரையிலேருந்து திண்டுக்கல் வழியாக இயக்குங்கன்னு. ஸோ இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு வந்து ஒரு நிறுத்தம் கேட்குறாங்க மக்கள் கூடுதலாக, நாமக்கல் ரயில் நிலையத்தில் நிறுத்தம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து திருச்சி போகும்போது கரூர் வழியாக போகும். கரூர் நாமக்கல் சேலம் அப்படி போகும். நாமக்கல்ல நிறுத்தம் கேட்குறாங்க. ஸோ அது என்ன நம்ம கடைசியில் தான் தெரியும். இதோட வந்து டைம் டேபிள் வரும்போது நம்ம இதை ஃபைனலைஸ் பண்ணிடுவோம். இது வந்து இந்த ட்ரெயினோட அப்டேட். அடுத்து நம்ம பார்த்தோம்னா நாகர்கோயில் பெங்களூர் வந்தே பாரத். இந்த வந்தே பாரத் ரயிலானது தற்போது வாரத்திற்கு 4 நாட்கள் இயக்க முறையில் வந்து தினசரியாக மாற்ற போகிறாங்க. டைமிங்கில் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமிங் நான் இப்போ சொல்லிடுறேன். ட்ரையல் ரன் போயிட்டு வந்துருச்சு. அந்த ட்ரையல் ரனில் இந்த ட்ரெயின் வந்து சென்னை எழும்பூர்லேருந்து எத்தனை மணிக்கு எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலை 5 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்தும் தாம்பரத்தில் 5:23க்கும், விழுப்புரம் 6:52, திருச்சிராப்பள்ளி காலை 8:55, திண்டுக்கல் 9:53, மதுரை 10:38, திருநெல்வேலி மதியம் 12:30, நாகர்கோயில் 1:50. இந்த மாதிரி தான் இந்த ட்ரெயின் வந்து நான் சென்னையிலேருந்து நாகர்கோயில் நோக்கி வந்திருக்கு. இடையில நிற்காத ஒரு ரயில் நிலையம் பார்த்தோம்னா விருதுநகர் ரயில் நிலையத்தில் இந்த ட்ரெயின் வந்து நிற்கலை. நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்தை 3:18க்கும், மதுரை ரயில் நிலையத்தை 5:03க்கும், திண்டுக்கல் 5:45, திருச்சி 6:58, விழுப்புரம் இரவு 9:03, தாம்பரம் இரவு 10:33, சென்னை எழும்பூர் இரவு 11:15. இந்த மாதிரி தான் நாகர்கோவிலேருந்து சென்னைக்கு போகுது. இந்த ட்ரெயின் வந்து இரு திசைகளிலும் விருதுநகர் நிற்கிறதே இல்லை, ஸ்டாப் கொடுக்கல. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு ட்ரையல் ரன் தான். சப்போஸ் டைம் டேபிளில் வந்து ஸ்டாப் வரலாம், ஆனால் வந்து டைமிங் இதுதான் வரும். கண்டிப்பாக மக்களோட கோரிக்கையை ஏற்று ஏதாவது மாற்றங்கள் வரலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்டை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.